வணக்கம், இது Thaatha paati's Lifestyle. Nitish வந்து மறுபடியும் போதைக்கு அடிமையாகி வரும்போது அவனை கொண்டு போய் உள்ளே படுக்க வைக்கிறாங்க. படுக்க வச்சுட்டு அவங்க போயிட்டாங்க. நீ போய் தூங்குமான்ட்டு போயிட்டாங்க. பேச்சு கொடுத்த உடனே அவன் இப்படி எந்திரிச்சு இப்படி ஆடினோடனே அவன் போய் பிடிக்குது. இந்த பொண்ணு கீழே தள்ளி விட்டான். தள்ளி விட்டு மண்டையில் அடிபடுது. அப்போ சத்தம் கேட்டு மாமனார் மாமியார் ஓடி வந்து பார்க்கும்போது நீ ஏமா இங்கெல்லாம் வரேன்னு சொல்லிட்டு போக சொல்லிட்டாங்க. பொண்ணு வெளியில் வரும்போது அவங்களுக்குள்ள மறுபடியும் ஒரு ஆர்கியூமெண்ட், எல்லாம் உங்களால் தான், இந்த இனியாவால் தான் வந்துச்சு, இனியா அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டை நீங்கள் பிடுங்கணுங்கிறக்காக தானே அவளை கல்யாணம் பண்ணீங்க, அதுதான் அது அதனால தான் இவ்வளோ பிரச்சனை வந்துச்சுன்னு அவங்க சொல்லும்போது ஆ அப்போ தான் அந்த இனியாவுக்கு புரியுது, ஆஹா நம்மளை கல்யாணம் பண்ணதே இவங்க இதனால தான் போல் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பொண்ணு ரொம்ப மனசு கஷ்டப்படுது. இந்த பக்கம் பார்த்தா கோபிநாத் அப்படியே அவங்க ஒய்ஃபு குடும்பத்தை பற்றிலாம் யோசிக்கிறாப்புல. பாக்கியா அவங்க அம்மா எப்படி இருக்காங்க, உங்கள் அண்ணி எப்படி இருக்காங்க என்னென்னு கேட்குறாப்புல. கேட்டவுடனே ஒரே அதிர்ச்சி பாக்கியலட்சுமிக்கு, என்ன திடீர்னு வந்து இப்படி கேட்குறாரே அப்படின்னுட்டு. அதுக்குள்ளேயும் ஈஸ்வரி அம்மா பற்றியா எவ்வளோ அக்கறையாக இருக்கான், அவன் கூட சேர்ந்து வாழ மாட்டேங்கிறேன்னு அந்த அம்மா இப்படியே போய்கிட்டு இருக்கு. நாளைக்கு என்னன்ற நாளைக்கு பார்ப்போம். வணக்கம்.